வலிமார்கள் வாழ்வினிலே புகழ்பெற்ற கடற்கரை நகரில் ஓர் இறைநேச பெருந்தகை வந்து தங்கினார்கள். அவர்கள் வருகை அறிந்த அக்கம்பக்க நகரவாசிகள் அவர்களை சந்தித்து துவா வேண்டி நிற்க, அவர்களும் தங்களை சந்தித்த மக்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்தார்கள். அப்படி அவர்களை சந்தித்து துவாவை பெற்ற ஊர்வாசிகள் பலரும் அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் நீங்கி மேன்மை பெற, இந்த செய்தி அக்கம்பக்கத்திலுள்ள கடற்கரை நகரமெங்கும் பரவியது. இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவ, மக்களெல்லாம் சாறை சாறையாக வந்து அந்த இறைநேச பெருந்தகையை சந்தித்து தங்களுக்காக இறைவனிடம் இறைஞ்சுமாறு வேண்டினார்கள். அன்னவர்களும் மக்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுடைய குறைகளை போக்க இறைவனிடம் துவாக்களை கேட்க மக்களுடைய குறை தீர்ந்த வண்ணம் இருந்தது. இந்த செய்தி வேறு ஒரு நகரத்து ஊரில் இருந்த இரண்டு ஆலிம்கள் கேட்டறிந்தார்கள். அந்த இறைநேசரை நாமும் சந்தித்து வரலாம் என்று முடிவு செய்து இறைநேச பெருந்தகையை சந்திக்க அவர்கள் இருக்கக்கூடிய கடற்கரை நகரம் நோக்கி பயணித்து அந்த இறைநேச பெருந்தகையை சந்தித்து சிறிது நேரம் உரையாடினார்கள். உரையாடிவிட்டு வந்த அந்த ஆலிம்கள் இருவரும் இறைநேச பெருந்தகையின் உடை தோற்றம், அவர்களுடைய பற்றற்ற தன்மை, அவர்கள் குரானை ஓதும்போது வரும் உச்சரிப்பு போன்றவற்றை பார்த்து இந்த இறைநேச பெருந்தகை பற்றி அவர்கள் மனதில் ஓர் தவறான எண்ணம் உண்டாகியது. அதனால் அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். மக்கத்துக்கு போய் முடப்பக்கீர் காலில் விழுந்து போல என ஒரு கதை சொல்வார்களே, அதுபோல் நம் நிலைமை ஆகிவிட்டது. அந்த இறைநேசரை சந்திக்க பயணித்து வந்து அவர்களை சந்தித்து உரையாடிய நிகழ்வை கேலி கிண்டல் செய்து தங்களுக்குள் பேசிக் கொண்டார்கள். கட்டுப்படுத்தப்படாத உங்கள் எண்ணங்கள் உங்களுக்கு இழைக்கக்கூடிய தீங்கை விட அதிகமாக உங்களுடைய மிக மோசமான எதிரியால் கூட உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. நேரம் இருட்டிவிட்டதால் அந்த ஊரில் தங்கிய அவர்கள் அடுத்த நாள் காலையில் அந்த கடற்கரை ஊரில் உள்ள குளத்தில் சென்று குளித்துவிட்டு ஊருக்கு கிளம்புவோம் என்று குளக்கரையில் தங்களுடைய ஆடைகளை களைந்து வைத்துவிட்டு குளிக்க சென்றார்கள். குளித்துவிட்டு கரையேற திரும்பும் பொழுது கரையின் மீது ஒரு புலி ஒன்று நின்று கொண்டிருந்தது. இதை பார்த்தவர்கள் பயந்தவர்களாக மீண்டும் குளத்தின் நடுவே சென்று குளிப்பது போல மறைந்து கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தில் கரையில் புலியை காணவில்லை. புலி சென்றுவிட்டதாக எண்ணி மீண்டும் கரையை நோக்கி வந்தபோது புலி அங்கு அவர்கள் நோக்கி பாய்வது போல் நின்று கொண்டிருந்தது. இதை பார்த்து மீண்டும் குளத்தின் நடுவே ஓடி நின்று கொண்டார்கள். இந்த நிலை லுகர் தொழுகை வரை தொடர்ந்தது. இந்த நிகழ்வை அப்பகுதியிலிருந்த கிராமவாசிகள் அந்த இரண்டு ஆலிம்களையும் அவர்களின் செயலையும் பார்த்து, என்ன விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள், ஏன் கரைக்கும் நடுகுளத்திற்குமாக ஓடிச் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்க, அப்போது அந்த ஆலிம்களில் ஒருவர் சொன்னார், நாங்கள் குளித்துவிட்டு கரையேறத்தான் வருகிறோம். ஆனால் கரையோரத்தில் ஒரு புலி நிற்கிறது. அதற்காகத்தான் நாங்கள் உள்ளே வந்துவிட்டோம் என்று சொன்னார். அதற்கு அந்த மக்கள் சொன்னார்கள், இங்கே எங்கு புலி நிற்கிறது? இங்கு நாங்கள்தான் இருக்கிறோம் என்றார்கள். அப்பொழுது அந்த ஆலிம்களில் ஒருவர் சொன்னார், இல்லை, உங்கள் பின் ஒரு புலி நிற்கிறது என்று சொன்னார். திரும்பி பார்த்த அவர்கள், இங்கு எந்த புலியும் இல்லை, நீங்கள் தவறாகச் சொல்கிறீர்கள் என்றார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு உண்மை விளங்கியது. நாம் அந்த இறைநேச பெருந்தகையை சந்தித்து பின் வெளியே வந்து அவர்களை கேலி பேசியது நினைவுக்கு வந்தது. அந்த இறைநேச பெருந்தகையின் மாண்பினை விளங்கிக் கொண்ட அவர்கள் அந்த ஊர் மக்களிடம் சொல்லி, நாங்கள் இந்த ஊரில் உள்ள இறைநேசரை தவறாக எண்ணிவிட்டோம், எங்களை மன்னிக்குமாறு அவரிடம் சென்று சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ஊர் மக்கள் அனைவரும் அந்த இறைநேச பெருந்தகையை சந்தித்து அந்த இரண்டு ஆலிம்களுடைய நிலையை எடுத்துச் சொல்லி மன்னிக்க கோரினார்கள். அந்த இறைநேச பெருந்தகை சொன்னார்கள், நம் உள்ளத்தில் எதுவும் இல்லை, அவர்களை மன்னித்து விட்டோம் என்று சொல்லி குளக்கரை நோக்கி வந்தார்கள். அந்த இறைநேச பெருந்தகை இறைநேச பெருந்தகையை பார்த்ததும் அங்கு நின்ற புலி அஞ்சி ஒடுங்கி இறைநேச பெருந்தகையின் காலை முத்தமிட்டுவிட்டு சென்றது. அதன்பின் கரையேறிய அந்த ஆலிம்கள் தங்களை மன்னிக்குமாறு கோரினார்கள். அந்த இறைநேச பெருந்தகை அந்த இரண்டு ஆலிம்களையும் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் குரானின் எழுத்துக்களை மட்டுமே பார்ப்பவர்கள், நாங்களோ அதன் கருத்தில் ஊறித் திளைப்பவர்கள். எனவே நீங்கள் புலிகளுக்கு என்ன, அற்ப பிராணிகளுக்கு கூட அஞ்சுவீர்கள். எங்களுக்கோ புலியும் அடிபணியும், புவியும் அடிபணியும் என்று கூறினார்கள். அந்த இறைநேசரின் மாண்பினை உணர்ந்த அந்த இரண்டு ஆலிம்களும் அந்த இறைநேசரிடமே தீட்சை பையத் பெற்றார்கள். உங்கள் எண்ணங்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டால் அதைவிட அதிகமாக யாராலும் உங்களுக்கு உதவ முடியாது. அது மட்டுமின்றி அலல் ஹம்துலில் முன்சில் கிதிரி என்ற துவங்கும் புகழ்பாவை அந்த இறைநேச பெருந்தகை மீது பாடி மகிழ்ந்தார்கள் அந்த இரண்டு ஆலிம்களும். இந்த மாபெரும் இறைநேசர் வேறு யாரும் அல்ல, கோட்டைப்பட்டினம் கடற்கரை நகரில் அடக்கமாகியுள்ள உலக புகழ்பெற்ற பிரதேச மக்களால் ராவுத்தரப்பா என்ற அன்புடன் அழைக்கப்படும் ஹத்ரத் ஷேகு முகமது ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள்.